Hi friends, welcome to Sakthi samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் உப்பு உருண்டை எப்படி செஞ்சுருக்கிறேன்னு பாருங்கள். நம்ம இட்லி அரிசி தான் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னால வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, இது எனக்கு பிடிக்குன்றதுனால நான் ஒரு 100 அரிசி மட்டும்தான் போட்டு ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு தேங்காய் வந்து ஒரு நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தேங்காய் போடலாம். நீங்கள் துருவியும் போடலாம், இந்த மாதிரி பல் பல்லாக கட் பண்ணியும் போடலாம். அந்த தேங்காய் ஒயிட் மட்டும் போடுங்க, பின் பேக்கில் இருக்கிற கருப்பு வேண்டாம், அதை எடுத்துகிட்டு போடுங்க, சூப்பராக இருக்கும். இது வெறும் இட்லி அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிருக்கேன். இப்போ தான் தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கலாம். நான் பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா தான் போட்டு தாளிச்சிக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்றதுனால. தாளிச்சிட்டு மாவில் போட்டு நல்லா கலந்துடுங்க. கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் முக்கால் வேக்காடு வெந்த மாதிரி வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் திட்டமாகவே இருக்கட்டும், ரொம்ப அதிகமாகலாம் இதுக்கு தேவைப்படாது. சூடு ஆறின உடனே நல்லா கையில் போட்டு பிசைஞ்சிடுங்க. ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு கையில் எண்ணெயை தொட்டு பிசைங்க, இல்லைன்னா தண்ணி லைட்டாக தொட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். ஓரளவுக்கு தலை தலைன்னு இருக்கிற மாதிரி இருக்கட்டும். பூரி மாவு பிசைகிற அளவுக்கு அதை மாதிரி அந்த அளவுக்கு தலை தலைன்னு இருந்தால் நல்லா மெத்துன்னு இருக்கும். கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கல் மாதிரி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால தான் கொஞ்சம் தலை தலைன்னு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடுங்க. அது சின்ன சின்ன உருண்டையாக நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பண்ணி போட்டு இட்லி தட்டில் போட்டு வேக வச்சிடலாங்க. ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா வெந்த மாவு தானே, அதனால ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு இல்லை. ஒரு 10 நிமிஷம் வெந்தாலுமே நல்லா சூப்பராக வெந்துடும். இது சைட் டிஷ் நம்ம கார சட்னி வச்சுன்னு சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பூண்டு மிளகா அப்படி இருந்தால் கூட தொட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மத்தியானம் செஞ்ச சாம்பாரும் சட்னி கொஞ்சோண்டு, அவங்களுக்கு இட்லிக்கு தோசைக்கு இது வேணுன்றதுனால சட்னி கொஞ்சோண்டு அரைச்சிட்டு அந்த சட்னியை நான் தொட்டு வச்சு சாப்பிட்டேன். இவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நம்மளுக்கு பிடிக்கலையேன்றதுனால நான் வச்சுட்டு இருந்தேன். எப்படி செய்கிறதுன்னு ஆசை, இப்போ செஞ்சே சாப்பிட்லாமேன்னுட்டு ஒரு ஆசைக்கு 100 பருப்பு போட்டு மட்டும்தான் செஞ்சேன். இதுதான் வந்ததுங்க. இந்த அளவுக்கு தான் உப்பு உருண்டை வந்தது. இது மறுநாளைக்கு வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்குங்க. மூசிலாம் போகாது, நல்லாயிருக்கும். மறுநாளுக்கு சாப்பிட்டா கூட வேணுன்றது மட்டும் சாயந்தரம் நைட்டுக்கு டிஃபனாக கூட இதை சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாள் காலைல மிச்சம் இருந்தால் காலையிலுக்கு டிஃபனாக கூட சாப்பிட்டுக்கலாங்க. Sakthi samayal ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஆனால் இட்லி அரிசியில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் இட்லி அரிசியில் போட்டுட்டேன் நான்.